2 நாட்களில் ஓபிஎஸ் வெற்றி, வெளியாகும் அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுக விட்டு வெளியேற்றப்பட்டாலும் இன்றளவுமே மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைவராக அறியப்படக்கூடிய நபர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் பார்த்தீங்க, எடப்பாடி பழனிசாமியின் மீது பல வழக்குகளை தொடுத்திருக்கிறார். அது எதற்காண்டி வழக்குகள் அப்படின்னா, அதாவது நான் எந்த குற்றம் செய்யப்படலை, இருந்த போதிலுமே அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுகவிலே உச்சகட்ட பதவியாக இருக்கக்கூடியது பொதுச் செயலாளர் பதவி. அந்த பதவியை குறுக்கு வழியிலே எடப்பாடி அடைந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னம் எங்களுக்கும் உரிமை இருக்கிறது. அதாவது அதிமுகவிலே தன்னுடைய உழைப்பை கொடுத்திருக்கிறார் ஓபிஎஸ். ஆரம்ப கட்டத்திலிருந்து வேற எந்த கட்சிக்கும் போகாமல் அதிமுகவிற்காண்டி உழைத்திருக்கிறார். அந்த உழைப்பு ஒரு நொடியில் வீணாய் போனது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பதவி ஆசைக்காண்டி ஓபிஎஸ்ஐ வெளியேற்றினார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவை பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தோல்விகளை புறம் வெற்றியாக மாற்ற வேண்டும் அப்படின்னா அதிமுக ஒன்றிணைந்தாக வேண்டும். அப்ப ஒன்றிணைவதற்கு யார் குறுக்க இருக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி. இப்ப இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி வேற வழி இல்லாமல் ஓபிஎஸ் வந்து விடுவார். அப்ப அதிமுக ஒன்றிணைந்து விடும். அந்த கருத்தை வைத்துக் கொண்டுதான் அதிமுக இரட்டை இலை சின்னத்தை முடக்க நினைக்கிறார் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதன் வழக்குகள் பூராமே நீதிமன்றங்களையும் தேர்தல் ஆணையிலும் போய்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் சமீபத்தில் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா வருகின்ற 12ஆம் தேதி அதிமுகவுடைய இரட்டை இலை சின்ன வழக்கிலே தீர்ப்புகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருந்தாங்க. இப்போ தகவல் அடிப்படையில் தினம் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி ஆகி போச்சு. நாளை தினம் ஒரே ஒரு நாள் தான் இருக்கிறது. 12ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமிக்கா அல்லது ஓபிஎஸ்கா அப்படிங்கிற தீர்ப்புகள் நீதிமன்றத்தின் மூலம் கொடுக்கப்பட்டு அதை தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்து தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறார். தேர்தல் ஆணையம் முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்கிறார். இந்த வழக்கு தான் மிகப்பெரிய வழக்காக போய்கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே பொதுச் செயலாளர் வழக்கும் போய்கொண்டிருக்கிறது. அது அடுத்த கட்ட பிரச்சனை. இருந்த போதிலுமே இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு இந்த முறை நல்லது ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்புகள் என்பது கொடுக்கப்பட்டு அந்த தீர்ப்புகளை தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்து ஓபிஎஸ்க்கும் உரிமை இருக்கிறது, 2026 வரைக்கும் ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட நேற்று தினம் வெளியாகிருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது ஓபிஎஸ் அவர்கள் நேற்று தினமே ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது போட்டிருக்கிறாராம். அந்த ஆலோசனையில் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தீர்ப்புகள் வந்தால் என்ன செய்வது, அடுத்து நாம் என்ன முயற்சிகள் செய்யலாம், எப்படி அடுத்த விதமாக வழக்குகளை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ரகசிய ஆலோசனை கூட்டம் ஒன்று போட்டிருப்பதாகவும் செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படின்னு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.